சுதந்திரம் பெறுது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அது என்னன்னா எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் உயிரை கொடுத்து வாங்கப்பட்ட சுதந்திரம் இது இன்னைக்கு ஆனால் நம்ம பாக்கெட்லேருந்து நம்ம கையை விட்டு நம்ம பண தான் சுதந்திரம் ஆனால் ஏற்றவங்க பேக்கெட்லேயும் கையை விடுவேன் அதுவும் சுதந்திரம் நினைக்கக்கூடிய அளவுக்கு சில சமயம் வாங்கிவிடுகிறது எத்தனையோ தேசங்களுக்கு நான் போயிருக்கேன் அங்கே வந்து அந்த தேசிய கொடி மட்டும்தான் இருக்கும் இந்தியாவில் மட்டும்தான் மிக அதிகமான எண்ணிக்கையில் கட்சி கொடிகளும் ஜாதி கொடிகளும் அதிகமான அவங்களுக்கு எது தேசிய கொடி எது கட்சி கொடி அப்படிங்கிறதே தெரியலை பொன் ஆண்டின் போது ஏஆர் ரஹ்மான் சாங் போட்ட உடனே அது ஒரு காலேஜில் பெரிய எழுச்சி வருது எல்லா காலேஜ்லேயும் அந்த சாங் என் மனைவியினுடைய தாத்தா தான் பிரபல இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் அவர்தான் தான் அந்த கப்பலோட்டிய க தமிழன் படம் வீரபாண்டிய பவனுக்கெல்லாம் அவர் மியூசிக் போட்டவர் சுதந்திர எழுச்சிக்காக எத்தனையோ படங்கள்லாம் நம்ம தமிழ்லேயே வந்திருக்கு வீரபாண்டிய கட்டபவனாக இருக்கட்டும் புலித்தேவனாக இருக்கட்டும் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு ஆனால் இன்றைக்கி வந்து ட்ரெண்டு மாறிப்போச்சு குழந்தைகளுக்கு வந்து நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு வாட் இஸ் ஃப்ரீடம் வாட் இஸ் ரியல் ஃப்ரீடம் அப்படிங்கிறத நாம் சொல்கிறோம் அண்டு ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நிறையா லா ஆர்டர் ப்ராப்ளம்லாம் இருக்குங்கிறாங்க அதுக்கு ஒரே காரணம் என்னன்னு சொன்னால் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் பேக் ஸ்கூல்ஸில் எல்லாத்துலேயும் வந்து அவங்க வந்து ஒரு மாரல் சயின்ஸுன்னு ஒரு தனி மனித ஒழுக்கத்துக்காக ஒரு கிளாஸ் வச்சாங்க அந்த கிளாஸ் எடுத்துட்டாங்க நீங்கள் என்ன வேணால் படிக்கலாம் ஆனால் ஒழுக்கமில்லாத கல்வி அது உறுப்பிடவே ஒருப்படாது பிரச்சனை பெரிய ரொம்ப படித்தவன் ஜெயிலில் இருப்பான் அது அவசியம் இல்லை படிப்பு கொறைச்சலாக கூட இருக்கலாம் காமராஜர் பெருசாக படிக்கல பெருசாக என்ன படிக்கலை ஒரு என்ன கிளா சொன்னால் படித்தார்னு ஆனால் இன்றைக்கும் எந்த ஆட்சி அமைஞ்சாலும் என்ன சொல்கிறாங்க அது கக்கன் போல வருமா காமராஜர் போல வருமா நான் இதே மயிலாப்பூர்ல நான் எம்எல்ஏவாக இருந்தேன் நான் சீட்டுக்கிட்ட கேட்கல அந்த பணம் கூட இருபதையாயிரம் ரூபா கட்டல இருந்தாலும் எனக்கு சீட் கொடுத்தாங்க அன்றைக்கி ஒரு சேலஞ்சு வச்சுக்கிட்டேன் ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டா ஒரு பைசா கூட இந்த எந்த கமிஷனும் இல்லாமல் நான் பண்ண முடியுமா இல்லையா பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய சேலஞ்ச் எனக்கூட நான் வச்சுக்கிட்டது என் ஃபேமிலிக்கு மட்டும் தெரியும் ஏன்னா க சாதாரணமாக கவுன்சிலர் இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு கோடி ரூபாயாவது சம்பாதிக்கணும்னு ஒரு டார்கெட்டில் வரும்போது எம்எல்ஏ நீ ஏன் அஞ்சு தான் நான் எம்எல்ஏ நான் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அரசியல் வந்து வியாபாரமாக போகக்கூடிய சூழ்நிலை ஆயிடுச்சு அந்த மாதிரி வரும்பொழுது நான் தேர்தல் பிரச்சாரத்தும் போது என்ன வந்து வந்து பேசும்போது கூட சொன்னேன் ஆர்த்தி எடுப்பாங்க ஆரத்தி தட்டில் நான் போட மாட்டேன் ஆர்த்தி தட்டில் பத்து ரூபா கூட நான் போட மாட்டேன் காரணம் நான் இந்த பத்து ரூபா கூட்டுக்கிறத கூட அது ஒரு தான் நான் பார்க்குறேன் அதுக்கப்புறம் நாளைக்கு நீங்கள் ஒரு கையெழுத்து வேணும்னா அதுக்கு நான் நூறுரூவா கொடுக்கணும்னு நான் கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும் வேண்டாம் வியாபாரம் இல்லை இன்றைக்கி நீங்கள் ஆர்த்தி எடுத்தாலும் சரி இருக்காடானு சரி அது வேறு ஆனால் உங்களுக்கு எந்த உதவியாக இருந்தாலும் ஒரு பைசா கமிஷன் இல்லாமல் நான் பண்ணி கொடுப்பேன்னு சொன்னேன் அதை நான் நிறைவேற்றி கொடுத்தேன் அந்த டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் மயிலா கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் குரோர்ஸ் ஒர்க்கு நடந்து எம்எல்ஏ ஃபண்டை தாண்டி நிறைய நிறைய ஒர்க் நடந்தோம் ஆனால் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத ஒரு எம்எல்ஏவாக இருந்ததுனால தான் அது முடியுங்கிறது நமக்கு பணம் வந்து முக்கியம் ஆனால் பணம் மட்டுமே முக்கியம்னா நாளைக்கு உடம்பு சரியில்ல அப்படின்னா ரோசின் வாங்குறதுக்கு அஞ்சு ரூபா ஆகும் அதுக்கு மேலே ஒரு அஞ்சு ரூபா நோட்டை சாப்பிட்டா உடம்பு சரியாயிருப்பேன் சரியாகாது ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவன் ஒரு காலையில் நாலு இட்லி சாப்பிட்றான் நாளைக்கு திடீர்னு அவனே பத்து லட்ச ரூபா சம்பாதிச்சா நாற்பதாயிரம் இட்லி சாப்பிட்றோம்னா இட்ஸ் நாட் பாசிபிள் பணம் மட்டுமே முக்கியம் இல்லை பணத்தை தாண்டி ஒழுக்கம் ரெண்டு விதமாகவும் லைஃப்பில் வாழ முடியும் ஒன்று எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அதுக்குள்ளே பிளான் பண்ணி வாழறது இல்லை எப்படி வாழணும்னு நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நேர்மையாக சம்பாதிக்கிறோம் இன்னைக்கு பாருங்க எத்தனையோ பேர் சிட் பண்ட்ல பணம் போடுறேன் அங்க போடுறேன் இங்க போடுறேன் ஏமாந்து போறதுக்கு காரணம் பேராசை ரிசர்வ் பேங்கே ஏழு பெர்சென்ட் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒருத்த பதினஞ்சு பெர்சன்ட் கொடுக்குறேன் இவன் எங்கேருந்து கொடுப்பான் அப்படிங்கிற எண்ணமே வரல நமக்கு அவன் என்ன பண்றான் முதல்ல நாலு பேர் ஆசையை தோன்ற மாதிரி முதல்ல ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு பதினஞ்சு பெர்சன்ட் கொடுத்தோடன அவன் ஓடி போய் எல்லாருக்கும் கேம்பெயின் பண்றான் எனக்கு பதினஞ்சு பெர்சன்ட் வந்துருச்சு மச்சான் நீயும் போடு ப்ளீஸ் போடு ஏன்னா இவன் நாலு பேர் இருந்துட்டு வந்தால் இன்னொரு அஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறம்மா அதாவது பட் வீதியில் எத்தனையோ ஹோட்டல்ஸ் இருக்கு ஆனால் நோ பார்க்கிங் அந்த நோ பார்க்கிங்கில் நம்மள நிறுத்த சொல்வாங்க அதாவது அவன் ஹோட்டல் நடத்துறதுக்கு நம்மளை கிரிமினல் ஆக்குவாங்க எத்தனை நாளைக்கு போலீஸ் கிட்ட சொல்லி அட்ஜஸ்ட் பண்ண முடியும் இப்போ எல்லாமே டிஜிட்டைஸ் ஆயிடுச்சு கேமராவில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க வீட்டுக்கு சம்மன் வரும்போது நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு இட்லியை சாப்பிட்டுட்டு ஆயிரம் ரூபாய் ஃபைன் கட்டுறது என்ன பிரயோஜனம் அப்போது அந்த இடம் சட்டத்துக்கு புறம்பாக எந்த இருக்கா இல்லையா அப்படி தான் பார்க்கணும் இந்த பில்டிங் கூட பழுசாயிடுச்சு இது கட்டணும் ரெனோவேட் பண்ணணும்னா அது நீங்கள் தான் இங்கே இருக்கிறவங்க தான் ஏன்னா ஒரு ஃப்ளாட்டில் எட்டு பேர் இருக்காங்கன்னா ஏழு பேர் ஒத்து போய் ஒத்துறு ஒத்துக்கலைன்னா கூட அது கடைசி வரைக்கும் நடக்காது இது ஒற்றுமைதான் உயர்வு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அதுக்கு சரியான பில்டராக பார்த்து பண்ணினா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் வேற பேட்டர்னில் நீங்கள் பில்டிங்கை கட்ட முடியும் எல்லாமே ஓவர் நைட் நடக்காது சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் சங்கர் படத்தில் நடக்கும் ரஜினி படத்தில் நடக்கும் மற்ற படத்தில் நடக்காது வந்து இப்போ விட இப்போ ஜாஸ்தி இருக்காங்க எஃப்எஸ்ஐ ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க ஸோ அந்த எஃப்எஸ்ஐ உங்களுக்கு பின்னாடியே மினிஸ்டர் இருக்காரு ஜெயக்குமார் நம்முடைய நல்ல நண்பர் தான் இந்த பக்கமா ஜெயக்குமார் இருக்கார் வெரி நைஸ் பர்சன் எந்த காலத்தையும் எப்பவுமே என்ன உண்டோ செய்வார் தவறு வந்து அரசாங்கம் என்பது கட்சி இல்லாம சராசரி குடிமகனாக ஒரு ஆர்கனைசேஷனை போனாலே நமக்கு என்ன உண்டோ செய்வதற்கு உண்டான நல்ல அதிகாரிகள்லாம் இருக்காங்க நம்ம சோம்பேற்கிறப்பட்டுக்கிட்டு நடுவில் இடைத்தரகர்கள் புரோக்கரை வச்சுக்கிட்டு நம்ம போகும்போது பத்து ரூபா கொடுக்கணும்னு சொன்னால் அவன் நூறு ரூபாய் ஆகிடுவான் அவ்வளோதான் நான் இது வரைக்கும் ஒரு பைசா லஞ்சம் கொடுத்ததில்லை ட்ராக்கில் டிக்கெட் வாங்கி நான் சினிமா பார்த்ததில்லை லாஸ்ட்டுக்கு நீட்டில் பணம் கொடுத்து ட்ரெயினில் போய் டிடிஆர்ட்டில் பணம் கொடுத்து ஒரு சீட்டு கேட்டதில்லை ஆச்சு எனக்கு நான் இந்த டிசம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து வந்ததுன்னா ஐ எம் கம்ப்ளீட்டிங் செவன்ட்டி ஃபோர் அண்ட் ஸ்டார்டிங் செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தைந்தாவது வயதை நான் ரீச் பண்ணுறேன் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப்பில் டிசிப்ளின் இஸ் த பெஸ்ட் திங் இன் லைஃப் அதுதான் எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தது அண்ட் ஐ எம் டோட்டில் ஐ டோன்ட் ட்ரிங்க் ஐ டோன்ட் ஸ்மோக் அந்த மாதிரி நிறைய டாஸ்மாக் கடை வந்துருச்சு சொசைட்டி கெட்டு போச்சு கற்று நம்ம குடிக்கலன்னா டாஸ்மாக் கடையை வச்சுட்டு அவன் என்ன பண்ண போகிறாங்க இல்லை இல்லை கடை ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம குடிக்கலன்னா எப்படி அப்படின்னா எத்தனையோ மருந்து கடையில் விஷம் கூட தான் அவங்க வாங்கி குடிக்கிறோமா நாம் வந்து நாம் பண்ணுற தப்புக்கு கவர்மெண்ட்டை போய் பொய்கோடே சொல்கிறதோ அதுவோ அர்த்தமே இல்லை இதே இது வந்து திஸ் இஸ் ஒன் ஆஃப் த ரோட்ஸ் டைரக்டாக பீஷ கனெக்ட் பண்ற ரோடு நான் இதில் ஸ்கூட்டர்லாம் போயிருக்கேன் செவன்டிஸ்ல இது நல்லா இருக்கும் ஏன்னா இது பெங்களூர் ரோடு மாதிரி சீப்பா மேலே ஏறும் இந்த ரோடு அவர் வந்து ஹவுசிங் போர்டு வீடுங்கிறாங்க சமத்துவபுரம் கட்டுறேங்கிறாங்க ஹவுசிங் போர்டே சமத்துவபுரம் தான் ஏதாவது ஹவுசிங் போர்டு ஒரு குறிப்பிட்ட ஜாதின்னு இருக்கிறது கிடையாது இப்போ இதே இதே எங்கேயும் எடுத்துக்காங்களா இங்கே எல்லாருமே ஒரே கம்யூனிட்டியா கிடையாது டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி இருக்கும் ஜனங்களுக்குள்ள எந்த சண்டையும் கிடையாது தேர்தல் வரும்போது கட்சின்னு உள்ள வரும்போது தான் எல்லாம் வரும் அதனால தான் எனக்கு சில சமயம் நம்ம ச ஒரு சார்ந்த கட்சியே சில சமயம் பிடிக்க மாட்டேங்குது நான் எல்லாருக்கும் பிடித்தவனாகத்தான் இருக்கணும்னு பார்க்குறேனே தவிர ஒரு கட்சி சாயத்தை பூசிக்கிட்டு கட்சிக்காக இந்த மதம் அந்த மதம் எல்லா மதமும் ஒன்று தான் சொல்லுது ஹிந்து கிறிஸ்டியன் முஸ்லிம் உதவ மகா பிரிவர் சொன்னார் ரயில்வே ஸ்டேஷன்ல மூணு பேர் இறங்குறாங்க அந்த மூணு பேர் ஒருத்தர் ஆட்டோ ரிக்ஷாவில் வீட்டுக்கு போகிறார் இன்னொருத்தர் சைக்கிள் ரிக்ஷாவில் வீட்டுக்கு போகிறார் இன்னொருத்தர் டாக்ஸியில் வீட்டுக்கு போகிறார் அந்த அந்த போகிறாங்க பாருங்கள் அதுதான் மதம் ஆக மொத்தம் அவங்க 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 வீட்டுக்கு போய் சேர்றாங்க அவ்வளோதான் அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது இதை ரொம்ப மதம் பிடிச்சு ஆடுறது தான் உன் மதம் வசத்தின்னு சொல்லிக்கோ ஆனால் அடுத்த மதம் தாழ்வுன்னு சொல்கிறது மிக கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் நமக்கு என்ன உண்டோ அதை நாம சந்தோஷமா அனுபவிக்கணுமே தவிர எங்க வீட்டில் சின்ன வயசுல நாங்களாம் சாப்பிடுவோம் எனக்கு அது வேணும் அப்படின்னு இன்னொரு தட்டை காமிச்சா கையில் சேலால் அடிப்பாருங்க அப்பா உனக்கு என்ன வேணும்னு கேள்வி எதுக்கு இன்னொரு தட்டை காட்டுற அப்படிம்பார் அதாவது நெவர் கம்பேர் யுவர் செல்ஃப் நெவர் கம்பேர் யுவர் சில்ட்ரன் வித் நெய்பர்ஸ் சில்ட்ரன் அந்த நெய்பர்ஸ் சில்ட்ரன் அவங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்தவங்க நம்ம குழந்த நமக்கு பிறந்தவங்க நம்ம குழந்தை இப்படி அவங்க குழந்தை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட முடியும் நம்ம ஜீன் தானே அதில் ஓடும் அதுதான் ப்ளசண்ட்டாக வச்சுக்கணும் லைஃப்பை இந்திய பக்கத்து விட ஒரு சண்டை ஐத்து வீட்டு ஒரு சண்டை மாடி வீட்டு ஒரு சண்டைன்னா நீங்கள் எப்படி வாழ முடியும் வாழவே முடியாது அது ஒன்று தான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம லைஃப் நல்லபடியாக இருக்கணும் நான் வந்து இது வரைக்கும் திஸ் இஸ் மை ஃபிஃப்டி எய்த் இயர் ஆஃப் மை ட்ராமா டூப் என்னுடைய நாடகப்பிரியா டிராமா டூ ஆரம்பிச்சு இது ஃபிஃப்டி ஸோ ஃபார் விவ் கம்ப்ளீட்டட் செவன் தௌசண்ட் ஷோஸ் ஆன் ஸ்டேஜ் ஏழாயிரம் ட்ரா இட்இஸ் ரெக்கார்டு இன் தமிழ் ஸ்டேஜ் ஆர் அதர் சவுத் இண்டியன் ஸ்டேஜ்னு கூட சொல்லலாம் இந்த வருஷம் அதனுடைய ஏழாயிரமாவது நாடக விழாவை மாண்பு முக முதலமைச்சர் வச்சுதான் ஏன்னா என்னுடைய மூவாயிரமாவது நாடக விழா அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா வந்தாங்க மூவாயிரத்தி ஐநா ஐநூறாவது நாடகோழா அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி வந்தார் அதுக்கப்புறம் ஐயாயிரமாவது நாடகோழா ஜெயலலிதா அவர்கள் அந்த சாவனை ரிலீஸ் பண்ணாங்க ஐயாயிரத்தி அறுநூறு மறுபடியும் கலைஞர் துணை முதல்வர் ஸ்டாலின் வந்தார் இப்போது ஏழாயிரமாவது இதில் முதல்வர் ஸ்டாலினும் அதுக்குள்ளே துணை முதல்வர் வந்துட்டால் துணை முதல்வரும் வருவாங்க அவ்வளோதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் சராசரியாக ஒரு குடிமகனுக்கு என்ன வேணும்னா பைப்பை திறந்தால் தண்ணி வரணும் சுவிட்சு போட்டால் லைட் எரியணும் ரோடு வந்தால் குழி பள்ளம்லாம் இல்லாமல் ரோடு நல்லா இருக்கணும் பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் குறைச்சலாக இருக்கணும் எல்லாத்தையும் தாண்டி சம்பளம் ஜாஸ்தி வரணும் நமக்கு சம்பளம் ஜாஸ்தி வரணுன்னா பத்து ரூபா சம்பளம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நூறுரூவா செலவு இன்க்ரீஸ் ஆகும் நம்ம ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும் அதுதான் நமக்கு வந்து சம்பளம் எனக்கு வேணாம் இதே விலைவாசி இருக்குதுன்னு பூர்வம் சொன்னால் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை இப்ப கூட ஸ்கூல் நோட் புக் வரையெல்லாம் ஏறிடுச்சுங்க நாங்க டூ தௌசண்ட் எயிட்டீன் இப்போ டூ தௌசண்ட் எயிட்டீன்ல நாம என்ன சம்பளம் வாங்கினோம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன சம்பளம் வாங்குறோம் அந்த ரேஷியோல தான் ஏறப்போகுது நம்ம கவர்மெண்ட் பண்ணினா இத்தனை கொஸ்டின் கேட்கறோம் யார்த்தால கரியா கடைக்கு போனா இன்னைக்கு கத்திரிக்காய் வில எண்பது ரூபான்னா என்ன பாங்குறோம் அவ்வளவுதான்மா நான் வாங்கிட்டு தானே வரும் அப்போ நமக்கு வந்து அரசாங்கம் என்பது எல்லாத்தையும் இலவசமா கொடுக்கணும்னா தட் இஸ் நாட் ரைட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம உழைப்பில் சம்பாதிச்சு வந்தால் அதுதான் நிரந்தரமாக நம்மகிட்ட இருக்கும் ஆனஸ்டி அண்ட் ஸ்டே ஃபார்வர்ட்னஸ் என்னென்றால் எத்தனை சொன்னாலும் மகாத்மா காந்தி என்ற பெயரை நம்மளால் ம சுதந்திரம்னா மறக்கவே முடியாது அதுக்கு அடுத்தது நேதாஜி நான் கொஞ்சம் நேதாஜி வழி ஏன்னா ரொம்ப கோழிக்கிட்ட போய் முட்டை போடு முட்டை போடுன்னு எஞ்சிகிட்டு இருக்க முடியாது நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம தைரியமாக இருக்கணும் பெரிய வீரன் வீரம்ல நேர்மை தான் வீரம் நேர்மையா தான் வீரமே தவிர இன்னைக்கு எத்தனையோ சோசியல் மீடியா வந்துருச்சு உங்களுக்கு மெயில் அனுப்பலாம் எவ்வளவு இருக்கு ஆனால் இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய லெட்டர் வந்து பாத்துக்க பார்த்தீங்கன்னா இல்லை லேண்ட்லைன் நம்பர் தான் இருக்கும் செல்ஃபோன் நம்பர் கூட கொடுக்க மாட்டாங்க அரசாங்கம்னு இல்லை ஏர்டெல் பில் எடுத்துக்கோங்க ஒரு ஆஃபீஸர் பேசணுமா இல்லை இல்லை சார் அவர் நம்பர் தர மாட்டோம் அப்போ எதுக்கு அவங்க நமக்கு சர்வீஸ் பண்ண இருக்காங்க அவர் நம்பர் தர மாட்டோம்னா எனக்கு புரியல அதாவது எல்லாருக்குமே ஒரு தொலைத்தொடர்பு சாதனங்கிறது நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரீச்சபிளாக இருக்கணும் என்னுடைய செல் நம்பர் எல்லா இடத்துலையும் இருக்குது நைன் எயிட் ஃபோர் ஒன் ஜீரோ டூ த்ரீ ஃபைவ் ஃபோர் ஃபைவ் நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் யாருக்காவது ஏதாவது ஒரு தான் கூட போகிறாங்க நம்பர் சொன்னாங்க சார் சும்மா தான் கூப்பிட்டேன்னு யாரும் கூப்பிட்டு போகிறது கிடையாது நீட் எனி திங் ஒரு அவங்களுக்கு பண்ண போது நம்மளை கூப்பிட போகிறாங்க நம்மளால் முடிஞ்சிருந்தால் முடியும்னு சொல்ல போகிறேன் அவ்வளோதான் வேறு ஒன்றுமே கிடையாது ஆனால் ஆக்சசபிலிட்டி இல்லாமல் பப்ளிக் லைஃப்பில் யார் இருந்தாலும் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் நான் நினச்சா அவங்கள காண்டாக்ட் பண்ணுவேன் ஆனால் நீங்கள் நினச்சா என்னை காண்டாக்ட் பண்ண முடியாதுன்னா ஒரு டையத்தில் ஜனங்க அவங்கள ஒதுக்கிடுவாங்க ஃபஸ்ட்டு அது தெரிஞ்சுக்கணும் நல்ல மனிதன் அப்படிங்கிற பேர் எடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் பப்ளிக் லைஃப்பில் நம்ம ஆக்சிபிலிட்டி இருக்கும் ஆக்சசிபிலிட்டி நான் என்னை ஆக்சஸே நீ பண்ண முடியாது என் பிஏ கிட்டே பேசு அவன் சின்ன ஒரு பிஏ கிட்ட பேசு நான் ஒருத்தர ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணுறேன் அண்ணன் தூங்குறாருண்ணா மறுபடியும் பேசுகிறேன் அண்ணன் தூங்குறாருண்ணா அப்புறம் பேசுகிறேன் அண்ணன் அப்புறம் ஒய்ஃப் இருக்காங்களான்னு கேட்டேன் அவங்கள கூப்பிட்டாங்க அவன் சார் அது தூங்குறாருண்ணா எழுப்பி பாருங்க கோமாவாக இருக்க போகுது அப்படின்னு ஏன்னா எவ்வளோ நேரம் தூங்க முடியும் ஒரு அவாய்ட் பண்ணுறதுக்காக யாரையோ விட்டு ஃபோன் எழுது நான் இது வரைக்கும் ஃபோன் அடிச்சா எடுத்துடுவேன் நம்பர் பார்க்கறது நான் கடை வாங்கியிருந்தாலும் நம்பர் பார்க்கணும் யார்கிட்டேருந்து வர்றது இது நம்மளை கேட்க போகிறாங்க கடன் இல்லாத வாழ்க்கை தான் வாழ்க்கையில் மிக உயர்ந்த வாழ்க்கை நீங்கள் எந்த காரில் போகிறீங்கன்னு முக்கியம் இல்லை என் பையன் ஐம்பத்தஞ்சு ரூபா கார் வச்சிருக்கான் பிஎம்டபிள்யூ எதுக்கடா இது வாங்கினேன்னு கேட்டேன் நான் இது இருபது லட்ச ரூபா கார் எதுக்கு இது இதோட அதோட இது ஏசி நல்லா இருக்குது ரொம்ப நல்லாயிருக்கு இதில் ஏழு பேர் போகலாம் இல்லை அஞ்சு பேர் தண்டா போகலாம் அப்படின்னு இல்லைப்பா இது பிராண்டுன்னா நம்ம தான்டா பிராண்டாக இருக்கணும் நம்ம இதுக்கிட்ட பிராண்டு பின்னாடி போகணும் அப்படின்னு நம்ம பிராண்டாக இருக்கணும் இப்போ நாளைக்கு இந்த ஃப்ளாட்டில் நிறையா விஷயங்கள் பண்ணீங்கன்னா எங்க இந்த ஏரியாவில் யாரும் கேட்டாலும் சார் அந்த டிமாண்டி காலனி அந்த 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 வீடுக போகணேன் அவங்க சொல்லுவாங்க எல்லாத்துக்கும் இந்த வீடை வந்து ஒரு அடையாளமாக்கிடுவாங்க அதுதான் பிராண்டு அது அந்த மாதிரி உங்கள் குழந்தைகளை வளர்க்க பாருங்க அதே தான் அதே போல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கும் அது ரொம்ப முக்கியம் நான் இது வரைக்கும் இந்தியா இலங்கை சிங்கப்பூர் மலேசியா கோபால் கோல்புடி ரேஞ்சுக்கு எல்லா நாட்லேயும் போய் ட்ராமா போட்டிருக்கேன் பட் வாட் ஐ ஃபவுண்ட் இஸ் ஈஸ்ட் ஆர் வெஸ்ட் அவர் இந்தியா இஸ் பெஸ்ட் இந்தியாவை போன்ற ஒரு சிறந்த நாடு உலகத்தில் கிடையாது அது தெரிஞ்சுக்கலன்னு வச்சுக்காங்க அவன் ஒரே ஒரு மாதம் ஒரு வெளிநாட்டில் போய் இருந்து பார்க்கட்டும் அப்புறம் கதறிட்டு ஓடி வருவோம் அந்த ஊருக்கு வந்து ஐயோ நம்ம தாய்நாடு எவ்வளோ பேசு இங்கே காரி காரி துப்பு சிங்கப்பூர் போன மூங்கிறான் ஏன்னா துப்பினா ஆயிரம் டாலர் நமக்கு சட்டம் அதே சட்டம் இருக்கு ஆனால் தண்டனைன்னு வரும்போது அது அதிகாரத்துக்கு ஏற்ப அப்படி வளைஞ்சி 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 இந்த ரோட்ல இந்த இது போடுறாங்க இல்லையா ரெயின் ஹார்வெஸ்ட் சில பேர் வீட்டுக்கிட்ட போனால் அப்படி போயிடும் அந்த மாதிரி அது இருக்கு அதனாலதான் பிரச்சனை எல்லாம் சரியாயிடும் குறைகளை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தால் போறவே போற குறைகள் எல்லா குறைகள் இல்லாத மனுஷனும் கிடையாது குறைகள் இல்லாத இடங்களும் கிடையாது அதே போல த பெஸ்ட் ஸ்டேட் அப்படின்னா அது தமிழ்நாடு தான் ஏன்னா அதற்கு காரணம் மக்கள் இந்த தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அவ்வளவு சாத்வீகமான மக்கள் யாரோ வெட்டுறான் அடிக்கிறான் குத்தான் கள்ளக்காதல் அது இதுன்னா கூட இது பத்து கோடி பேரில் பாயிண்ட் ஜீரோ ஜீரோ பர்சன்ட் தான் பாக்கி அந்த வந்து ஒம்பது கோடியே தொண்ணூற்றி ஒம்பது லட்சத்து பாக்கிவே சரியாக தான் இருக்காங்க அதுதான் முக்கியம் ஆனால் என்ன பண்ணுவாங்க பேப்பர் இதில் சோசியல் மீடியாவில் எது மைனஸோ அதை பெருசு பண்ணி போடுவாங்க இன்றைக்கி எந்த பசங்களும் ஸ்கூலுக்கு போதும் அப்படி போடுவாங்க பாக்கி எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறாங்களே அதை போய் இன்றைக்கே போட்டிருக்காங்களே இன்றைக்கி எல்லாரும் ஸ்கூலுக்கு போகிறாங்க கூட மாட்டாங்க போட அது என்ன காரணம்னா நமக்கு எல்லா இடத்துலையும் நாம் நம்ம பார்ட்டிசிபேஷனும் இருக்கணும் அப்படி இருந்தால் எங்கள் தெருவில் தண்ணி அடைச்சிச்சு அன்றைக்கி நான் கம்பி எடுத்து குத்தினேன் ஐயோ நீங்களே குத்துறீங்க என்னையா பாத்ரூம் போனால் நானே தான் இது பண்ணிக்கிறேன் அது மாதிரி எங்கள் வீட்டு வாசலையும் அடைச்சிட்டு நான் குத்துறேன் இல்லைன்னா தப்பு இருக்குது இதுக்கெல்லாம் கார்பரேஷன் அதிகாரி வரணும் இதை விட அதிகமாக இடத்துல அவன் போய் நிற்கணும் இல்லையா என்ன தான் செய்ய முடியும் சொல்லுங்கள் நம்ம வந்து சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் எமோஷனலாக இல்லாமல் ரேஷனலா யோசிச்சு பார்த்தா நமக்கு தேவையில்லாத கோவங்கள் வராது உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மீண்டும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன் அதுதான் முக்கியமான ஒரு விஷயம் குழந்தைகளை அடுத்த ஜெனரேஷன் பீப்புளை நம்ம சரியாக டியூன் பண்ணி வளர்க்கணும் ஒருவேளை ஸ்கூலில் இந்த இது மாதிரி நீதி போதனை வகுப்புகள் மாரல் சயின்ஸ்லாம் இல்லைன்னு சொன்னால் கூட வாரத்தில் ஒரு நாள் அவங்கள உட்காத்தி வச்சு நாம் நமக்கு நம்முடைய பாரம்பரியத்தை பற்றி ஃபோர் ஃபாதர்ஸ் பற்றி நாட்டை பற்றி இதெல்லாம் சொல்லி நம்ம கொடுக்கணும் அது மாதிரி கொடுத்தா சிறப்பாக லைஃப் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தேங்க்யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நன்றி வணக்கம் ஜெய